Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சோமாஸ் தான் செய்ய போகிறோம். அது தீபாவளி ஸ்பெஷலுங்க. ரொம்பவே ஈஸியாக டேஸ்டியாக அது மொறு மொறுன்னு எல்லாருமே செய்யலாம். இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது தீபாவளி ஸ்பெஷல். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்வீட்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த சோமாஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சோமாஸ் எப்படி ரெடி பண்ணலாம், அதுக்கு எப்படி என்னென்ன பொருள் போட்டு செய்கிறோன்றதையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து 1/2 கிலோ வந்து மைதா மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து மாவு சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பொருளை வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு 1/4 கப் வந்து நெய் வந்து சேர்த்துக்க போகிறோம். நெய் எதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 4 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மொறு மொறுன்னு இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் வந்து நான் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மாவை நல்லா கையை விட்டு பிணைஞ்சி நம்ம இன்னும் கொஞ்சம் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாவு வந்து நல்லா கையை விட்டு நல்லா பிணைஞ்சி நம்ம வந்து கையால் நல்லா தேய்ச்சி முதல்ல எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து மாவு வந்து உதிரி உதிரி நல்லா பிணைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்க போகிறோம். ஆரம்பத்திலே நீங்கள் வந்து தண்ணியை வந்துட்டு அதிகமாக ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டான பதத்தில் நமக்கு வந்து மாவு வந்து கிடச்சிருங்க. இப்போ இந்த மாவோட அளவு பார்த்திங்கன்னா நமக்கு சோமாஸுக்கு வந்து மாவோட அளவு எந்த அளவுக்கு பிணையணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா கெட்டியாக நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிணையிறோம் இல்லையா, அந்த பதத்தில் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்பவும் வந்து இலகி போகக்கூடாது. அந்த மாதிரி போயிட்டுனா நமக்கு வந்து சமோசா பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி வச வசன்னு இருக்கும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி எடுக்கிறது தேய்ச்சி எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா கொல கொலன்னு ஆயிருங்க. இப்போ உங்களால் எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுத்து அந்த மாவை நல்லா பிணைஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா மாவை வந்து பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா அடித்து அடித்து பிணைஞ்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக ஆயிரும். நல்லா சூப்பராக இருக்குங்க நம்ம தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கும். இப்போ ஒரு 4 மணி நேரம் அப்படியே வந்து நல்லா ஊறட்டுங்க. இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்த்துடலாம். இப்போ 4 மணி நேரம் வந்து நமக்கு ஆயிடுச்சு. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லாவே சாஃப்டாக நல்லா ஊறி வந்துட்டு இப்போ நல்லா கையால் நல்லா தேய்ச்சி ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான சைஸுக்கு வந்து நம்ம வந்து பால்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மாவில் பார்த்திங்கன்னா தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். தேய்ச்சி நல்லா ஒரு 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுக்கும் போது நல்லா நல்லா சாஃப்டாக நல்லா நைஸாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்பவும் வந்து திக்காக தேய்ச்சி எடுத்துக்கக்கூடாது, நல்லா தின்னாக வந்து கரெக்டான பதத்திலுக்கு நம்ம வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ பால்ஸ் எல்லாம் உருட்டி நான் ரெடி பண்ணி முன்கூட்டியாக வச்சுக்கிட்டுங்க. நல்லா சின்ன பால்ஸாக கூட சேர்த்துக்கிட்டால் நமக்கு வந்து மாவு எக்ஸ்ட்ரா வந்து வர வேண்டிய தேவையில்லை. இப்போ நல்லா கையில் நல்லா உருட்டி பிடிச்சிட்டு மாவில் நம்ம டிக் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம பூரிக்கட்டியை வச்சு நல்லா தேய்ச்சி எடுக்கணும். நம்ம இந்த சோமாஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்ல மாவு வந்து நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா நைஸாக கிடைக்குங்க. மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கணும். அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தால் தான் நமக்கு வந்து இந்த சமோசா சோமாஸ் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சீக்கிரமாக வெந்துடுங்க. எண்ணெயும் வந்து சீக்கிரமாக குடிக்காது. கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆகுங்க. நம்ம வந்து மாவு தேய்க்கிறதுல கூட ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நான் தேய்ச்சி எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஒட்டாமல் இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கொஞ்சமாக மாவு வந்து மேலே தூவிட்டு நம்ம நல்லா தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பூரிக்கட்டியில் ஒட்டாமல் வருங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து மாவு வந்துட்டு நமக்கு நல்லா மெலிசாக கிடைக்கணும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி ஒரு மூடி இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட நீங்கள் மேலே வந்து அப்படியே கவுத்து விட்டு நல்லா அமுக்கி விட்டு மேலே சுற்றிலும் இருக்கிற மாவு வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவு வந்துட்டு நான் அப்படியே ஓரம் வச்சுட்டு அப்புறமா திரும்பவும் வந்து தேய்ச்சி எடுத்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு வந்து கரெக்டான ஒரு அளவு கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து 1.5 டீஸ்பூன் வந்து பூரணத்தை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கரெக்டான அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து மாவை சேர்த்துக்கோங்க பூரணத்தை. இப்போ கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம சுற்றியும் வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தேய்க்கிறதுனால நமக்கு கரெக்டாக வந்து நம்ம கவர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வந்து ஒட்டிடுங்க. இப்போ வந்து கரெக்டாக வந்து நம்ம இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா ப்ரெஷர் கொடுத்து அந்த ஓரங்கள்லாம் நல்லா வந்துட்டு நல்லா அமுக்கி விட்டுக்கோங்க. அந்த மாதிரி அமுக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிரும். நம்ம அப்படியே லைட்டாக அமுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெயில் போடும்போது நமக்கு பிரிஞ்சு வந்துடும். அதில் இருக்கிற அந்த பூர்ணமெல்லாம் வெளியில் வந்துருங்க. இப்போ டிசைனுக்காக நான் வந்து கிளாத் கட்டர் தான் வச்சுருக்கேன். அதனால தான் டிசைன் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து கையால் கூட பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ப்ரெஷர் கொடுத்து நல்லா இந்த டிசைன் வந்து இப்போ நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நம்ம வந்து நல்லா அந்த மாதிரி டிசைன் வந்து கரெக்டாக வருது. இப்போ இது ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் போட்டு எடுத்துட்டேன். இப்போ அந்த சோமாஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிருச்சு. அப்படி நம்ம வந்து எண்ணெயில் போடுற வேலை தான். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிசைன் வந்து கையால் கூட நிறுவலாக வந்து ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நமக்கு வந்து கரெக்டான டிசைன் கிடச்சிரும். இந்த மாதிரி உங்களுக்கு போட தெரியல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை வந்து செய்கிறதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுருப்பீங்க. அது மேலே வந்து மாவு வந்து நல்லா நைஸாக உருட்டி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அது மேலே வச்சுட்டு நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பூரணத்தை எடுத்து அதுக்குள்ளே வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தண்ணியை வந்துட்டு எடுத்து திரும்பவும் வந்து மேலாக்க அப்படியே ரவுண்ட் பண்ணி நம்ம தண்ணியை வந்து மேலே வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து க்ளோஸ் பண்ணும்போது நல்லா கவர் ஆகி வரும். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக வந்து வேலை முடிஞ்சிருங்க. எல்லாருமே ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஈஸியாகவும் வேலை முடிஞ்சு சீக்கிரமாகவும் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
இப்போது நம்ம மேலே இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற மாவெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லாவே சூப்பராக வந்து சோமாஸ் வந்து கிடச்சிருச்சு. இருந்தாலும் நான் இந்த மாதிரி ஒரு 2-3 பீஸ் தான் அந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மீதி எல்லாம் கையால் தான் அந்த பாக்ஸ் வச்சு நான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நான் மாவெல்லாம் வந்து ஒரு 12 பீஸ் வந்து நான் வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஒரு 10 பீஸ் வந்து போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த மாவெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கையால் வந்து செய்ய வரல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குழக்கட்டை வச்சுருக்கிற அந்த பாக்ஸில் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. ஈஸியாக வந்து நீங்களும் வந்து சோமாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த மாவெல்லாம் நாம் வந்துட்டு போட்டு ஃபுல்லாகவே எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இப்போ இது பொண்ணு ஒன்றத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம கரெக்டான அளவுக்கு வந்து பொரிக்க போகிறோம். அது எப்படி வந்து பொரிக்கலான்றதையும் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பொரிக்கலான்றது பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சூடாக இருக்கணும். சூடாகிட்டு இப்போ மாவு கொஞ்சமாக போட்டு பார்த்திங்கன்னா மேலே நல்லா உப்பி வந்துட்டால் இப்போ கரெக்டான அளவு நம்ம வந்து இப்போ போட்டு வச்சுருக்கிற அந்த சோமாஸ் எல்லாம் எண்ணெய்க்குள்ளே இறக்கிடலாங்க. இப்போ இறக்கின உடனே நமக்கு நல்லா வந்து எண்ணெய் வந்து ஓரளவுக்கு சூடாகிட்டு, ரொம்ப சூடானாலும் பரவாயில்ல, நல்லா வந்து மேலே பட்டுன்னு உப்பி வந்துடும். போட்ட உடனே நம்ம வந்து சிம்மில் திரும்பவும் வச்சுக்கணும். கரெக்டான அளவுக்கு வந்து இதை பொரித்து எடுக்கணுங்க. ரொம்பவும் தீய விட்டுறக்கூடாது, ரொம்பவும் வேகாமல் எடுக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நம்ம திருப்பி மாவு நல்லா ஊறி போயிட்டு அப்படின்னா நமக்கு வந்து சோமாஸ் வந்து சாப்பிட்றதுக்காகட்டும், நமக்கு வந்து வேகும் போது நல்லா உப்பி வர்றதாகட்டும் சூப்பராக சாஃப்டாக வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம நல்லா வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து திருப்பி திருப்பி கொடுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் இந்த வேகிற இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கோங்க. ஆரம்பத்தில் போடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வேகிற அந்த கிட்டத்தில் வந்துட்டு சிம்மில் வச்சு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டான சமோசா வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து இப்போது திருப்பி திருப்பி விட்டுட்ருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வெந்து வந்துட்டு உங்களுக்கு இந்த இடத்துல பார்க்கும்போது கலர் வந்து சரியாக சேஞ்ச் ஆகிறது தெரியல. இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து வேக வச்ச இந்த சோமாஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் சூப்பராக சாஃப்டாக மொறு மொறுன்னு சோமாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எப்படி நம்ம சோமாஸ் வந்து ஃபுல்லாகவே போட்டு வச்சுருக்கோன்றதையும் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே சோமாஸ் எல்லாம் நான் போட்டு ரெடி பண்ணி இங்கே பாருங்கள் டிசைன் பண்ணி அழகாக வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்கிறேன். இதே மெத்தடில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்கள்கிட்ட நான் வந்து செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சோமாஸ் வந்து வெந்து வந்திருக்குன்னுட்டு. இப்போ பார்த்திங்கன்னா இது கையால் நான் உருட்டி எடுத்தது, நல்லா கையால் உருட்டி எடுத்தது சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த பொருட்கள்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு பூர்ணமெல்லாம் நல்லாவே சூப்பராக வந்து செட் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம வீட்டிலே வந்து ஈஸியாக வந்து சோமாஸ் வந்து ரெடி பண்ணலாம். கடைகளில் வாங்குறதை விட வீட்டில் வந்து ஈஸியாக வந்து சோமாஸ் ரெடி பண்ணலாம். எல்லாருமே உங்களுக்கு நான் செஞ்ச அந்த மெத்தட் வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதே மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
somas நமக்கு வந்து கரெக்டாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட அளவு வந்து கம்மியாக இருக்கணுங்க. மாவு கரெக்டான அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது கரெக்டான மீடியமான சிம்மில் வச்சுட்டு பொரிக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கணுங்க. இது மட்டும் முக்கியம். மூணுமே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக சூப்பரான ஒரு சோமாஸ் வந்து ரெடி ஆயிருங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோமாஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.